தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த எட்டு வருஷ வாழ்க்கையில நீங்க அனுபவிச்சு வந்து வந்திருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் கடவுள் புண்ணியத்துல ஒரு பெரிய தெளிவுன்றதை தாண்டி ஒரு விடுதலையை கடவுள் இந்த சனிப்பெயர்ச்சி கொடுக்குது அப்படின்னே சொல்லலாம். கடந்த காலகட்டங்களில் இழக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி பொண்ணை இழந்தாச்சு, பொருளை இழந்தாச்சு, உயிர் மட்டும்தானே மிச்சம் வச்சுட்டு இருந்தோம், இதையும் இழந்துட்டா போதுமே அப்படின்னு சொல்லி பல்வேறு விதமான குமுறல்களோடு வாழ்ந்துட்டு இருந்த உங்களுக்கு கடவுள் புண்ணியத்துல ஒரு பெரிய மாற்றத்தை தரக்கூடிய வகையில இந்த சனிப்பெயர்ச்சி வருது. கடந்த எட்டு வருஷத்துல நீங்க எதெல்லாம் இழந்தீங்களோ அது எல்லாத்தையும் திரும்ப மீட்கக்கூடிய ஒரு அற்புதமான காலமாக இருக்கும். குடும்ப வாழ்க்கையில சந்தோஷம், அமைதி, நிம்மதி, எதிர்பார்த்திராத பணவரவு, கடன் சுமைகள் எல்லாமும் அடையிறது, உடல் நலத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் மாறுறது, குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம், திருமண வாழ்க்கைக்குள்ளே போகாதவர்களுக்கு திருமணம், அல்லது புதிய பட்டம், பதவி, பேர், புகழ் சம்பந்தமான விஷயம்னு சொல்லி கிரகங்களுக்குரிய பலன்களை எல்லாத்தையுமே உள்ளடக்கிய ஒரு அற்புதமான பலன்களை இந்த ஒரு சனி பகவானுடைய பெயர்ச்சி தனுசு ராசிக்கு கொடுக்குதுன்னே சொல்லலாம். ஒரு புதிய முயற்சியோடு, புதிய மலர்ச்சியோடு, புதிய பிறப்பு மாதிரி உங்க வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய ஒரு அற்புதமான அனுகூலமான பயிற்சியா இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு அமையுதுங்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஏழரை சனி முழுமையா விலகிறதுனால உங்களுடைய குலதெய்வ கோவில் எதுவாக இருந்தாலும் சரிதான், குலதெய்வ கோவிலுக்கு போயிட்டு நீங்க குடும்பத்தோடு பொங்கலிட்டு வழிபட்டுட்டு ஒரு அர்ச்சனை பண்ணி அபிஷேகம் செஞ்சுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் கடந்த ஒன்பது வருஷத்துல இருந்த எல்லா தோஷங்களும் கடவுள் புண்ணியத்துல உங்களுக்கு தீரும். குலதெய்வத்தை தாண்டிய வழிபாடு தனுசு ராசிக்கு எதுவுமே இல்லை. அதை மட்டும் மறக்காம செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கை வெற்றி அடையும்.